அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். ஸ்ரீலங்கன் ரெசிபீஸ் அப்படின்னாலே எல்லாமே ஸ்பெஷல் தான். அதுலேயுமே முஸ்லீம் வெட்டிங் பிரியாணி வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ நம்ம வீட்டிலே எக்ஸாக்டாக நமக்கு ஒரு வெட்டிங் ஹாலில் வந்து எப்படி நமக்கு தருவாங்களோ அதே டேஸ்ட்டில் எப்படி இந்த பிரியாணி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே சொல்லித்தர போகிறேன். முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது வெட்டிங் ஸ்டைல் பீஃப் பிரியாணி. அதுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் எல்லாம் தேவை அப்படிங்கிறத முதலாவது பார்த்துடலாம். 1 கிலோ பீஃபை வந்து மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் இந்த அளவுகளில் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அது கூடவே பெரிய உருளைக்கிழங்கு 3 ரெண்டு ரெண்டு துண்டுகளாக கட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நம்ம சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வந்து பிரியாணியில் சேர்த்துட்டோம்னா பிரியாணி செஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் எங்கடா உருளைக்கிழங்கு அப்படின்னு தேட வேண்டி இருக்கும். ஏன்னா கரைஞ்சிரும் இல்லையா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் பெரிய சைஸில் உருளைக்கிழங்கை கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அது கூடவே பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ் 2 டீஸ்பூன் நச்சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, பிரியாணி இலை, கராம்பு, அன்னாஜிப்பூ, கருவப்பட்டை, எக்ஸ்ட்ராவாக ஏலக்காவும் சேர்த்துக்கொள்ளுங்க. அண்டு பெரிய சைஸ் வெங்காயம் 2, பெரிய சைஸ் தக்காளி 1 வந்து கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலையுமே எக்ஸ்ட்ராவாக எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ நம்ம கறி செய்கிறதுக்கு முதல்ல வந்து பிரியாணி செய்கிறதுக்கு வந்து பாஸ்மதி ரைஸில் நாங்கள் பிரியாணி செய்கிறதா இருந்தால் கண்டிப்பாக அதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்னாலும் நம்ம ஊற வைக்கணும். எப்போவுமே நம்ம இது மாதிரி பாஸ்மதி ரைஸை வந்து ஊற வைக்கிறதுக்கு முதல் கழுவிட்டே ஊற வச்சிட்டோம் அப்படின்னா அரிசி வந்து உடையாமல் இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அரிசை வந்து ஊற வைக்கிறதா இருந்தால் இது மாதிரி 3 தரம் இல்லாட்டி 4 தரம் நல்லா கழுவுனதுக்கு அப்புறமாவே ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சிங்க அப்படின்னா நம்மளோட பிரியாணி வந்து அரிசி உடையாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துடும். பிரியாணிக்குரிய கறி செய்கிறதுக்கு ஒரு ப்ரெஷர் குக்கரில் 3/4 கப் அளவுக்கு ஆயில் எடுத்துக்கிறேன். ஆயில் வந்து லேசாக சூடாகிட்டு வரும்போது நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற 2 பெரிய வெங்காயத்தை வந்து அது கூட சேர்த்துக்கலாம். பொதுவாக நம்ம பிரியாணி செய்யும்போது எந்த அளவுக்கு அதிகமாக வெங்காயம் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி வெங்காயம் வந்து லேசாக நம்ம தாளிச்சிட்டு வரும்போது கலர் மாறும் இல்லையா? அந்த சந்தர்ப்பத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஸ்பைசஸ், அதாவது நச்சீரகம், மிளகு, கருவேப்பட்டை, இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். ஸோ அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஏலக்காய் வந்து இதோட சேர்க்கறதுக்கு மறந்துட்டேன். நீங்கள் இது மாதிரி பிரியாணி செய்யும்போது கண்டிப்பாக ஏலக்காய் ஒரு 4 இல்லாட்டி 5 சேர்த்துக்கொள்ளுங்க.
வெங்காயம் நல்லாவே பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டுமே சேர்த்து அது எல்லாத்தையுமே பச்சை வாசனை போகும் வரைக்கும் இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அண்ட் அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை அண்ட் ஒரு கொஞ்சம் போல் நம்ம சேர்க்குற கொத்தமல்லி இலையை விட ஒரு அரைவாசிக்கு புதினாவும் சேர்த்து லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா வாசம் எதுவும் வெளியில் போகாத வரைக்கும் லேசாக மூடி வச்சுக்கலாம். பொதுவாக இது மாதிரி இலைகள், ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே நம்ம மூடி வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசம், அந்த பிரியாணி ஸ்மெல் வந்து உடனே கிடைச்சிரும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம இது மாதிரி லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் நாம் கழுவி வச்சிருக்கிற பீஃபை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். ஸோ அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் 1 கிலோ பிரியாணி செய்கிறதுக்கு 1 கிலோ பீஃப் எடுத்திருக்கிறேன். முடிஞ்சால் நீங்கள் 1 கிலோ விட அதிகமாக சேர்த்தாலும் பரவாயில்லை, டேஸ்ட் வந்து பட் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா வெட்டி வச்சிருக்கிற தக்காளியையும் சேர்த்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மிளகு தூள். நாம் எந்த அளவுக்கு மிளகாய் தூள் போட்டோமோ அதே அளவில் டபுள் மடங்கு மல்லித்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். ஸோ 2 டீஸ்பூன் மல்லித்தூள் அண்ட் அது கூடவே 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள். எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய சைஸ் தேசிக்காய் சாறு சேர்த்துக்கிறேன். அது கூடவே கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நம்ம கறியை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பொதுவாக ஸ்ரீலங்கன் வெட்டிங் ஹால்லெல்லாம் நமக்கு தர்ற பிரியாணியோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையிலேருந்து பெரியாக்கள் வரைக்கும் அதை விரும்பி சாப்பிடலாம். அதுக்கு மெயின் ரீசன் வந்து அதிகளவான மசாலா பவுடர்ஸ் போட்டிருக்க மாட்டாங்க. அண்ட் முக்கியமாக அது வந்து ரொம்ப ஸ்பைஸியாக இருக்காது, யாருமே விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாவே இருக்கும். ஸோ இது மாதிரி நம்ம கறியை வந்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் அந்த ஆயில்லையே மசாலா பவுடர்ஸ் எல்லாமே பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஒரு 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ப்ரெஷர் குக்கரில் ஃபுல் ஃப்ளேமில் ஒரு 6 விசிலுக்கு நம்ம ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் குக்கரில் இருக்கிற ஆவி எல்லாமே ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமாவே ப்ரெஷர் குக்கரை திறந்து கொள்ளுங்க. மோஸ்ட்லி நம்ம பீஃப் வந்து ப்ரெஷர் குக்கரில் வேக வைக்கிறோம் அப்படின்னா ஒரு குறைஞ்சது ஒரு 15 நிமிஷம்னாலும் வைக்கணும். அப்போ தான் பீஃப் வந்து நல்லாவே குக் ஆகி இருக்கும். பட் நம்ம இது மாதிரி ஃபுல் ஃப்ளேமில் 6 விசில் அப்படிங்கும்போது ஒரு 5-6 நிமிஷத்துலேயே அந்த 6 விசில் வந்துடும். ஸோ பீஃப் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் வெந்திருக்கும். ஸோ நம்ம பீஃப் கறியில் இருந்த ஆயில் எல்லாத்தையுமே வேறே ஒரு பவுலில் எடுத்திருக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறமா ஒரு சட்டி வந்து லேசாக சூடாகுனதும் அந்த ஆயில் எல்லாத்தையுமே சட்டியில் சேர்த்து நான் ஒரு 4-5 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம கறி செய்யும்போது நான் ஏலக்காய் போட மறந்துட்டேன் இல்லையா, அதனால். அண்ட் ஆயில் வந்து சூடாக இருக்கும் போதே நம்ம வந்து வெட்டி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே சேர்த்து லேசாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
பொதுவாக நம்மளோட ஸ்ரீலங்கா பிரியாணியோட ஸ்பெஷலே வந்து இந்த உருளைக்கிழங்கு தான். உருளைக்கிழங்கு இல்லாமல் எந்த ஒரு வெட்டிங் ஸ்டைல் பிரியாணியுமே இருக்காது. அண்ட் அதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய சைஸில் இருக்கும், உடஞ்சி போகாமல் நல்ல முழுசாகவே இருக்கும். ஸோ அதுக்கு இது மாதிரி லேசாக நாம் அந்த ஆயிலே வந்து ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு கட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து கறி செய்யும் போதே தயிரும் சேர்த்து செய்யலாம். பட் நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சீங்க அப்படின்னா பிரியாணி வந்து ஒரு தனி டேஸ்ட்டை நமக்கு கொடுக்கும், ரொம்ப நல்லாவுமே இருக்கும். அண்ட் ஸ்பெஷலாக நம்ம கல்யாண வீட்டில் சாப்பிட்ற பிரியாணி எல்லாமே லேசான ஈரலிப்பு தன்மையாக இருக்கும், காஞ்சி போன மாதிரி இருக்காது. ஸோ அதே டேஸ்ட் வந்து நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்குமே கிடைக்கும். ஸோ அது கூடவே 1 கப் ஃப்ரெஷ் மில்க் சேர்த்திருக்கிறேன். ஃப்ரெஷ் மில்க் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கொள்ளுங்க. அது கூடவே நம்ம ஆல்ரெடி வேக வச்சிருந்த இந்த இறைச்சிக்கறி எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா 20 நிமிஷத்துல இருந்து 30 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேம், அப்படி இல்லாட்டி லோ ஃப்ளேமில் நம்ம சேர்த்திருக்கிற உருளைக்கிழங்கு இறைச்சி எல்லாமே வேகிற அளவுக்கு நல்லாவே வேக வச்சு எடுத்துக்கொள்ளலாம். பிரியாணிக்குரிய இறைச்சிக்கறி ஆல்மோஸ்ட் 75% குக் ஆகினதுக்கு அப்புறமாவே நம்ம அரிசை வந்து வேக வச்சு எடுக்கிறதுக்கு பெரிய பாத்திரத்தில் தண்ணி வச்சிருக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், உப்பு, புதினா, கருவேப்பட்டை அண்ட் பிரியாணி இலை இது எல்லாமே சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சுட்டு வரும்போது ஊற வச்சிருந்த அரிசியுமே தண்ணி எல்லாத்தையும் வடித்ததுக்கு அப்புறமா இது மாதிரி சேர்த்துக்கலாம். அண்ட் பாஸ்மதி ரைஸில் நம்ம பிரியாணி செய்ய போகிறோம் அப்படின்னா ரொம்ப கவனமாகவே செய்யணும். ஏன்னா கொஞ்சம் மிஸ்டேக் விட்டாலுமே அந்த பிரியாணி வந்து குழஞ்சி போயிடும், சீர்மையாக வராது இல்லையா? ஸோ நம்ம பாஸ்மதி ரைஸில் பிரியாணி செய்ய போகிறோம் அப்படின்னா பார்த்து பார்த்து தான் செய்யணும். ஸோ அரிசி உடையாத மாதிரி லேசாக கிளறி விட்டுறலாம். அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா இது மாதிரி பிரியாணி வந்து கறி வந்து நல்லாவே குக் ஆகினதுக்கு அப்புறம் தான் நம்ம அரிசியுமே வேக வைக்கணும். ஏன்னா அரிசி வந்து குயிக்காக வெந்துடும் இல்லையா? ஸோ கறி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கிழங்கு இறைச்சி எல்லாமே வெந்துட்டுது. நம்ம இந்த சந்தர்ப்பத்தில் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அண்ட் கிழங்கு வெந்துருச்சு அப்படின்னு பார்க்குறதுக்கு ஒரு ஃபோக் ஸ்பூன் அப்படி இல்லாட்டி நைஃபால் வந்து லேசாக அதை குத்தி பார்த்தீங்கன்னா அது வெந்துட்டா இல்லையான்னு உங்களுக்கே விளங்கிரும். அண்டு முக்கியமாக நம்ம பிரியாணிக்குரிய அரிசி வந்து இறைச்சி கறியில் எவ்வளவுக்கு கிரேவி இருக்குதோ அதை பொறுத்து தான் நம்ம அரிசை வந்து வேக வச்சு எடுக்கணும். ஸோ அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிரேவி வந்து தாராளமாக இருந்ததுனால நான் ஒரு 50% 60% குக் ஆகுன மாதிரி தான் அரிசை வந்து எடுத்திருந்தேன். ஏன்னா ரொம்பவுமே நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம பிரியாணியோட கறியோட மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா குழஞ்சி போயிடும். ஸோ நமக்கு வந்து இது மாதிரி பிரியாணி குலையாமல் வரணும் அப்படின்னா பிரியாணிக்குரிய கறியில் எந்த அளவுக்கு கிரேவி இருக்குதோ அதை வச்சு நம்ம அரிசை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி 50% நல்லாவே வெந்ததுக்கு அப்புறமா தண்ணி எல்லாத்தையுமே வடித்ததுக்கு அப்புறமா நம்ம ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு லேயர் போடுற வேலை மட்டும்தான் பாக்கி.
ஸோ நான் அன்றைக்கி எடுத்திருந்த சட்டி வந்து நல்லாவே பெருசு அப்படின்றதுனால 1 கிலோ ரைஸில் வந்து 2 லேயர் தான் நான் போட்டிருந்தேன். ஸோ பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் கிரேவி அண்ட் ரைஸுமே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா செஞ்சிருந்த பிரியாணி கறியில் அரவாசை வந்து ஃபர்ஸ்ட் லேயர்லேயே நான் போட்டுடுறேன். அண்ட் முக்கியமாக நம்ம போட்டிருந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே இது மாதிரி அடியிலே நம்ம போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த உருளைக்கிழங்கு வந்து உடையாமல் அப்படியே பர்ஃபெக்டாக முழுசாகவே வரும். அது கூடவே கொஞ்சம் போல் பச்சை மிளகா அண்ட் புதினா சேர்த்திருக்கிறேன். அண்ட் மேலே வந்து ரைஸை வந்து குக் பண்ண ரைஸை வந்து மேலே போட்டுக்கிறேன். பொதுவாக இந்த லேயர் போடுறதெல்லாம் நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே நம்ம வீட்டில் வந்து பிரியாணி செஞ்சுருப்போம். அண்ட் முக்கியமாக லேயர் போட்ட பிரியாணி எல்லாருமே செஞ்சுருப்போம். அண்டு நீங்கள் வந்து இந்த பிரியாணியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து நம்ம கல்யாண வீட்டுக்கு போனோம் அப்படின்னா எல்லோ கலரில் தான் இந்த பிரியாணி இருக்கும். நிறைய இந்த மசாலா பவுடர், பிரியாணி பவுடர் அதெல்லாம் ஒன்றுமே போட மாட்டாங்க. சிம்பிளாக செய்வாங்க, பட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இது மாதிரி டை இருந்துச்சு அப்படின்னா, ஃபுட் கலர் இருந்துச்சு அப்படின்னா yellow colour and orange colour கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் மேலே வந்து வளமே நம்ம எல்லா பிரியாணிக்கும் சேர்க்குற மாதிரி தான் புதினா இலை, மல்லி இலை அண்ட் முக்கியமாக அரிசி வேக வச்சிருந்த தண்ணி வந்து கொஞ்சம் போல் சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் ரோஸ் வாட்டரும் கொஞ்சம் போல் சேர்த்துக்கொள்ளுங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே செட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஒரு தம்மில் வந்து 30 நிமிஷத்துக்கு போட்டு வச்சுக்கலாம். முக்கியமாக நீங்கள் வந்து ஃபொயில் பேப்பரால் கவர் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி மூடியில் வந்து ஹால்ஸ் இருந்துச்சுன்னா டிஷ்யூ பேப்பர் இல்லாட்டி பேப்பர் வச்சு அந்த ஹால் ஆவி எதுவுமே வெளியில் வராத மாதிரி நல்லாவே க்ளோஸ் பண்ணி வைங்க. ஸோ ஃபைனலாக 30 நிமிஷம் கழித்து நம்மளோட பிரியாணியை பார்க்கும்போது நமக்கே ஒரு சின்னதாக சந்தேகம் வரும். நம்ம கல்யாண வீட்டுக்கு தான் போயிட்டு கல்யாண பிரியாணி சாப்பிட்றோமா, அப்படி இல்லாட்டி நாம் செஞ்ச பிரியாணி தான் கல்யாண பிரியாணி மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதாண்டு. ஸோ நான் சொல்லி தந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் பொதுவாக கல்யாண வீட்டிலலாம் அந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா நல்ல எல்லோவிஷ் கலரில் தான் இருக்கும் இல்லையா? பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நான் எப்போ சொல்கிற மாதிரி தான், எந்த ஒரு சாப்பாடுமே ஐ கேச்சிங்காக இருக்கும்போது நம்மளோட பசி உணர்வுகள் நம்மளை தாண்டி பறந்துட்டு இருக்கும். ஸோ நீங்களுமே இதை செஞ்சு வீட்டில் கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிட்டு பாருங்கள். அநேகமாக உங்களோட வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த கல்யாண வீட்டு பிரியாணி பிடிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அண்டு ஃபைனல் லுக் இப்படி தான் இருக்கும். அந்த கிழங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடையாமல் முழுசு முழுசாகவே இருக்கும். அதே மாதிரி பச்சை மிளகாவாக இருக்கட்டும், அந்த பிரியாணியோட கலரே உங்களுக்கு சொல்லும் இது என்ன வகையான பிரியாணி அப்படின்னு. அதே மாதிரி கல்யாண வீட்டில் வந்து பிரியாணியை ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணி வைப்பாங்க. ஸோ நானுமே பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஃப்ரை பண்ணியிருக்கிறேன், கஜு ஃப்ரை பண்ணியிருக்கிறேன். அண்டு நீங்களுமே யாராவது உங்களோட வீட்டுக்கு கெஸ்ட் வர்றாங்களா இருந்தால் நீங்கள் இந்த பிரியாணி செய்கிறீங்களா இருந்தால் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அடிஷ்னலாக ஃப்ரை பண்ணி போட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களுமே இந்த பிரியாணியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.